வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா நாராயணி காலனி. இந்த நாராயணி நகரில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு ஷீட்டு ரூமு வாடகைக்கு வந்திருக்குங்க. பேச்சுலர் ரூம் வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா நாராயணி நகர். இந்த நாராயணி நகர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து நேராக டூ கிலோமீட்டர்ஸில் வந்தீங்கன்னா ஒரு ரயில்வே கேட் வரும். ரயில்வே கேட்லேருந்து சாக்கோட்டை போகிற வழி தான் இந்த நாராயணி நகர் இருக்குங்க. இந்த நாராயணி நகரில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஷீட்டுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஷீட்டு நாலாயிரரூவா வாடகை சொல்கிறாங்க. பேச்சுலருக்காக இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. பேச்சுலர் ஃபேமிலி யாராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்கிறாங்க. நாலாயிரரூவா வாடகையும் முப்பதாயிரரூவா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. அட்வான்ஸு நெகோஷியல் பேசினா கம்மி பண்ணிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் ஷீட்டு தான். ஆனால் ஷீட்டு வீடாக இருந்தாலும் நீட்டாக க்ளியராக இருக்குங்க. இது வந்து ஹால் ஏரியா. ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது, நல்லா வென்டிலேஷனாக இருக்குது. ஹால்லே ரெண்டு விண்டோ வந்துடுது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹாலில் உங்களுக்கு ஈபிக்கு பிரேக்கர்லாம் தனியாக கொடுத்துருக்காங்க. ஷீட்டு வீடாக இருந்தாலும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஃப்ளோர் எல்லாம் மண் தரை தான். அதாவது ஃப்ளோர் மண் தரை இல்லை, சிமெண்ட்டு தரை. சிமெண்ட்டு தரை தான் ஃப்ளோரு. அதுமாரி ரெண்டு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு டபுள் காட் பெட்டு போகிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஷீட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ரெண்டு ரெண்டு சைட்லேயும் விண்டோ வருது. வென்டிலேஷன் நல்லா இருக்குது. செல்ஃபு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஃபேன் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஏசி பாயிண்ட் ஒரு ரூமுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டாலும் ஒரே ஒரு ரூமில் ஏசி பாயிண்ட் வச்சுக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா நாராயணி நகர். அந்த நாராயணி நகரில் உள்ள வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனுங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே வாட்டர் டேங்க்கும் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த ஏரியா போக நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இடம் நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, விஸ்தாரமாக. இதுலேயும் நல்லா வென்டிலேஷனாக இருக்கும். நல்லா ஜன்னல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா காத்தோட்டமாக வசதி வாய்ப்பாக தான் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கனாலும் எல்லா இடத்துலையும் tube light, fittings, light, fans, ஃபேனுக்கு உள்ள ப்ரொசிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியாலேயும் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்லாபு, பூஜை ரூமு, அது இல்லாமல் செல்ஃபு எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் உங்களுக்கு தண்ணியும் மேலேயும் ஹேண்ட் வாஷ்லாம் வந்துடுது. கிச்சனில் வந்து நல்லா ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஹேண்ட் வாஷும் பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமும் வந்துடுது. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. செல்ஃபு கொடுத்துருக்காங்க. நிறைய செல்ஃப் இருக்குது. அதுமாரி பார்த்திங்கன்னா டாய்லெட் வந்து common toilet, western Indian toilet கிடையாது, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. குளிக்க கொள்ள போக்குவரத்துலாம் நல்லாயிருக்கும். தனியாக ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காமனாக இருக்குது. இதில் வந்து ஃப்ளோர் எல்லாம் பெயிண்டிங் தான், வாட்டர் ப்ரூஃப் பெயிண்டிங்கு, டைல்ஸ் கிடையாது. அதனால் இந்த இது லீக்கேஜ் ஆகுறதோ கொள்றதோ அந்த இதெல்லாம் இருக்காது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வென்டிலேஷனுக்கு ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பேச்சுலராக பார்க்குறாங்க. பேச்சுலர் இருந்தாலும் ஓகே, ஃபேமிலியில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாலாயிரரூபா வாடகை, முப்பதாயிரரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. பேசுனா குறையும். யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.